வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா காமாட்சிபுரம் அருகே ஒரு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் காமாட்சிபுரத்துலேருந்து கிழக்கு புறமாக ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டிலேருந்து நூறு மீட்ரு மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இது செம்மண் தரிசு நிலம். இந்த நிலத்துக்கு பக்கத்தில் வாழை வெங்காயமெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிலத்துல போர் போட்டால் ஒரு ஐநூறு அடியிலே தண்ணி கிடைக்கும். இது ஒரு நல்ல விவசாய நிலம்தான். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.